annamalai அவர்கள் வந்து வெளியே காணுமே, இவ்வளோ பெரிய ஊடக ஜாம்பவான் சார், நாடே கொந்தளிச்சு போயிருக்கு. இந்த பக்கம் அப்படியே வந்து சூரியன் அப்படியே மேகம் மறைச்சிருச்சு, நிலா உதிக்கவே இல்லை. ஏன்னா savukku சங்கரை கைது பண்ணிட்டாங்கன்னு. எங்க annamalai? மிகப்பெரிய ஊடக ஜாம்பவான் savukku சங்கரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. ஒரு வார்த்தை கண்டிச்சு ஒரு வார்த்தை, அல்ல ஆதரவு தெரிவிச்சு ஒரு வார்த்தை.
இல்ல, பாஜக துணைத் தலைவர் திருப்பதி நாராயணன்லாம் வந்து கண்டிக்கிறாரு, அவங்க கட்சி ஆபீஸ்ல கூட்டம் போட்டுலாம்.
அதெல்லாம் அவர் திருப்பதி நாராயணன்னா வந்து annamalai க்கு வாயா சார்? annamalai கார் வாங்கி கொடுத்தாருன்ற மாதிரி எல்லாம் ஒரு தகவல்லாம் இருக்குது சார். ஆமாம், annamalai இருங்க இருங்க, நான் இதெல்லாம் உங்களுக்கு போகிறது ஜோக்காக பேசுகிற மாதிரி தெரியுதில்ல, சீரியஸாக சொல்கிறேன்.
இதற்கு ஆதாரம் இருக்கா? ப்ரூஃப் இருக்கா?
கஞ்சா உதயநிதினு பேசினவர் யார்? annamalai பேசினாரா இல்லையா?
அந்த ஒரு மாண்பு தகுதின்னு ஒன்று இருக்கு.
ஒரு அமைச்சருக்கு மாண்புக்கு மரியாதை கொடுக்கணுமா வேணாமா? எப்படி பேசுவீங்க நீங்க? கஞ்சா உதயநிதி பேசினாரா இல்லையா?
10th மற்றும் +2 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay. சென்ற ஆண்டு போலவே இந்த ஆண்டும் வந்து நிச்சயமா வந்து ஃபங்க்ஷன் நடத்தப்படும் அப்படிங்கிறதுல வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இருக்கும், நிச்சயமா இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். இதை விட போன தடவை கடந்த விட பிரம்மாண்டம் நிச்சயம்.
நடிகர் விஜயா பண்ணாரு, தலைவரா பண்றாரு.
இப்போ அரசியல் கட்சி தலைவராக பண்றார்.
இல்ல அங்க வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அண்ணா நீங்க அரசியலுக்கு வரணும்னா அப்படிலாம் சொல்லிட்டு போறாங்கல்ல.
குறி வச்சு நீங்க அப்படின்னா no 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 குறி வச்சுலாம் கிடையாது. மாணவர்களுக்கு அவர் வெல்ஃபேர் செய்கிறார், அவ்வளோதான். அந்த வாக்குகளை குறி வச்சுன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது கிடையாது சார். அவருக்கு எப்போவுமே எம்ஜிஆருக்குள்ள மாசு இருக்குது சார் விஜய்க்கு.
அதை நீங்க பார்க்க தான் போறீங்க விஜயோட ஆட்டத்தை அப்படிங்கிறீங்களா?
உங்களை எல்லாரையும் உங்க பார்க்கலாம் பாருங்க.
Cube தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். நம்ம ஐயப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு che Guevara Jaishankar அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் குகன், நலமா இருக்கம்மா.
மதுபான கொள்கை வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டார் டெல்லி முதலமைச்சர் மதிப்பிற்குரிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தற்போது கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் வழங்கி சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. இந்த இடைக்கால ஜாமீன் என்பது அவருக்கு சாதகமா? அது இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் சீஃப் செக்ரட்டரியேட் அலுவலகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடாது அப்படிங்கிறதுலையும் உத்தரவிட்டிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, இது இடைக்கால ஜாமீனுக்கு ஒரு முதல் கட்டமாக ஒரு ஜாமீனாக நம்ம பார்க்குறோம். அந்த நிபந்தனைகள் வந்து காலப்போக்கில் தளர்த்தப்படும்ன்ற நான், சரிங்களா? முதல் கட்டமாக இது வந்து ஒரு நிபந்தனையோடு அவர் வந்து ஜாமீனில், இதுவே அவருக்கு வெற்றி தான், சரிங்களா? அடுத்த கட்டமாக அந்த ஜாமீன்கள் தளர்த்தப்படுன்றது தான் என்று பார்வை. நம்ம நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து நாம் விமர்சிக்க முடியாது, அதுக்கான அந்த அதிகாரம் நமக்கு இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பார்வைன்னு ஒன்று இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து மத்திய அரசோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தம் காரணமாக வந்து அரசியல் காரணங்களுக்காக தான் இதெல்லாம் நடக்குது, சரிங்களா? வழக்கு பதிவு பண்ணுறவங்கன்னு கேட்டாங்க, வழக்கு நடக்குது, நீதிமன்றத்தில் நடக்குது. ஆனால் வழக்கு பதிவு பண்ணுறது இந்த இடி யார்கிட்ட இருக்குது?
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐடி யார்கிட்ட இருக்குது? ஸோ வழக்கு பதிவு பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தானே இருக்கிறாங்க, மத்திய அரசு தானே இருக்குது. நீதிமன்றத்தில் வழக்குனா நீதிமன்றத்தில் வழக்கு வந்து இவருக்கு சாதகமான தீர்ப்பு தான். அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்களுக்கு உள்ளே வைக்கணுன்றது தானே இவங்க நோக்கம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த சர்வாதிகார ஆட்சியில் இந்த ஆட்சியாக இருக்கட்டும், அது எந்த ஆட்சியாக இருக்கட்டும், மோடி ஆட்சி, இது மாதிரியான கைதுகள் வந்து தொடர்ந்து நடக்கும். அது வந்து நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக செயல்படுதுன்னா, நீதிமன்றம் வந்து சரியான முறையில் செயல்படுதுன்றது தான் என்னுடைய பார்வை. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த பெயில் கூட வழங்கப்பட்டிருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆனால் இன்னொரு விஷயம், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வந்தது குறித்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்கு மேலும் ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறதுலேயும் சொல்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய பிரச்சாரம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அவர் சார்ந்த பஞ்சாப் மற்றும் டெல்லி மாநிலங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து ஒரு கை கொடுக்குமா?
சரி, இந்தியா கூட்டணி வந்து பிரகாசமாக இருக்காங்க, வெற்றி பிரகாசமாக சொன்னேன். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பிரதமராக அறிவிப்பாங்களா? ஒருவேளை வெற்றி அடைஞ்சா பிரகாசமாக இருக்குது, கரெக்டு, சரிங்களா? ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் நீங்கள் வந்து பிரதமர் சொல்லி வேட்பாளர் அறிவிங்களா பார்க்கலாம்.
அவர் தான் மல்லிகார்ஜுன கார்கே வந்து முன்மொழிஞ்சிருக்காருல்ல,
முடியும். நான் அதுதான் இங்கே இப்படி காங்கிரஸ் பக்கம் போயிட்டீங்க. நான் என்ன சொன்னேன், காங்கிரஸ் அல்லாத கட்சிகள், நான் இந்தியா கூட்டணி இருக்குல்ல, இவங்க எல்லாம் சேர்ந்து காங்கிரஸும் சேர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து பிரதமர் அறிவிச்சா என்னன்னு கேட்குறேன், புரியுங்களா? இந்த பிரகாச வெற்றி பிரகாசம்ன்றதெல்லாம் வேறு, புரியுங்களா சொல்ல? நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி கூட்டணியாக அமையட்டோன்றது எனக்கு அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. வந்து bjp க்கு நான் ஆதரவாக நான் பேசலை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு ஒரு பலவீனம் தானே சார் இந்தியா கூட்டணிக்கு. ஏன் வந்து உங்களால் ஒரு பிரதமர் அறிவிக்க முடியலன்னு கேட்குறேன் நான். வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணுறது வேறு. ஏன் இப்போவே உங்களால் ஒருமித்த கருத்துக்கு வந்து இவர் தான் இந்த ஒரு இருக்கிற கட்சியில் பெரிய கட்சி, அது எந்த கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ஏன் உங்களால் வந்து இது ஒரு பலவீனமாக தானே பார்க்கப்படுது. இந்த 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 கூட்டணியில் வந்து யார் பிரதமர்னே தெரியாது. அது இருந்தாலும் இன்னும் கூட ஒரு சிறப்பாக இருக்குமேன்ற நான். நீங்கள் யார் வேணால் சொல்லுங்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லுங்கள், மம்தா சொல்லுங்கள், யார் வேணால் சொல்லுங்கள் சார். ஆனால் ஏன் வந்து உங்களால் ஒரு பிரதமர் வேட்பாளர், அப்போ அங்கே கருத்து முரண் இருக்குதுன்னு அர்த்தம். உங்களால் ஒருமித்த கருத்துக்கு வர முடியல. ஒரு கூட்டணியிலேயே வந்து உங்களுக்கு அந்த கூட்டணிக்கு தலைவர் யார் சொல்லுங்கள், அந்த கூட்டணிக்கான வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட்டர் யார், கன்வீனர் யார்? அந்த கன்வீனர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரதமர் அறிவிங்க சார். கன்வீனர் யாருன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி கார்கே கூட இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து ஓட்ட முடியாது சார். யாராவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரதி ஒருத்தர் தானே இருக்கணும். தேரில் எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம், சாரதி ஒருத்தர் தானே. அந்த சாரதி யார்? உங்களால் முடியல. இப்போ நீங்கள் ஆட்சிக்கே வந்து ஒருவேளை நீங்கள் வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் கூட இந்த சச்சரவு ஓடும். யார் பிரதமர் இருக்கிறதோ அவங்களுக்குள்ள பெரிய ஒரு குழப்பம் நிலவும்.
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா இது ஒரு நிலவும் அப்படின்னு.
நிச்சயமாக ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பம் வந்து பார்த்தீங்கன்னா bjp க்கு சாதகமாகிடக்கூடாது இல்லை. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து இந்த 0 பாயிண்ட் போக போகிறது இல்லைல்ல. எப்படியும் அவங்களும் ஒரு கணிசமான இடங்கள் வெற்றி பெறுவாங்கல்ல. தோல்வின்னு சொல்கிறாங்க, வெற்றின்னு சொல்கிறாங்க, ரெண்டு பக்கம் மாறி மாறி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம லயோலா காலேஜுக்கு போகாத போயிட்டோம், போயிருந்தால் ஓரளவு கணிச்சிருப்போம் நம்ம, சரிங்களா? அதனால் நம்ம அது நமக்கு தெரியல. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோடி வந்து தோல்வி அடைகிற பட்சத்தில் இங்கே ஒரு குழப்பம் நிலவன்றேன் நான். அந்த குழப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்ல, இப்போ வைக்கலாமேன்னு கேட்குறேன் நான்.
இப்போ மோடி அவர்களுடைய அந்த வெறுப்பு பேச்சு என்பது வந்து பார்த்தீங்கன்னா நாடெங்கிலும் ஒரு பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தியது, அது உங்க எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இந்த பேச்சு என்பது எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு ஒரு சாதகமாக அமையுமா, இல்லை பாஜக கூட்டணிக்கே ஒரு வலு சேர்த்து விடுமா?
சாதகம் பாதகம்னு நான் பார்க்கல, ஆனால் கண்டிக்க தகுந்த வார்த்தை. பிரதமருடைய பேச்சு வந்து நிச்சயமாக இதெல்லாம் வந்து ஒரு அவதூறு, நீங்கள் சொன்னீங்க அவதூறு பேச்சு தான் இதெல்லாம். எப்படி வந்து ஊடுருவல்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? இஸ்லாமியருடைய அந்த மகப்பேறு வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு ஊடுருவல் சொல்லலாமா? ரொம்ப கொச்சப்படுத்துது. ஒரு நான்காம் தர மக்கள் கூட நான்காம் தர பேச்சு தான் இது. சாதாரண மக்களின் நான்காம் தர பேச்சு தான் பிரதமர் பேசியிருக்காரு. இது வந்து இது போகிற போக்கில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இதை வந்து ஏதோ நாங்களும் நோட்டீஸ் கொடுத்தோம் கேட்டோம் அப்படின்றத விட இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்கன்னா அப்போ தோல்வி உறுதின்னு அர்த்தம். இவங்க இறங்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். bjp இறங்கு முகத்தில் இருக்குது. இப்போ இவங்க எடுக்கிற ஆயுதங்கள் வந்துன்னு கேட்டால் மத உணர்வை தூண்டுற மாதிரியான ஒரு நான்காம் தர பேச்சு. சாதாரண ஒரு என்ன சொன்ன ஒரு கீழ்த்தட்டு மக்கள் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் நான் சொல்ல மாட்டேன், அவங்க இப்படி பேச மாட்டாங்க. அதாவது தரத்தில் வந்து தான் எந்த தரம்னா வாழ்க்கை தரத்தை சொல்கிறேன் நான், புரியுங்களா சொல்ல? வாழ்க்கை தரம்னா ஒரு ஒரு போகிற போக்கில் எப்படி வேணாலும் பேசிட்டு வந்து வாழ்ந்துருவாங்க பாருங்கள். அந்த மாதிரியான நான் சாதி அடிப்படையில் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக வந்து இப்போ உங்களெல்லாம் ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க இந்த நெறியாளர்கள். நான் சாதி அடிப்படையில் சொல்ல, அதாவது கேட்டால் அந்த கீழ்த்தட்டு மக்கள்ன்றது கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த செயல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரம் தாழ்ந்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரியான மக்கள் தான் இப்படி தான் பேசுவாங்க. இப்போ மோடி வந்து அப்படி தான் இருக்கிறார். நீ என்ன தான் கோட்டு போட்டாலும் என்ன தான் வந்தாலும் உனக்கு அந்த மேம்படலை பார்த்தீங்களா. நீ எந்த பதவியில் நீ உட்காந்துருக்கிற அந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி பேசணும். தரம் தாழ்ந்த பேச்சு, தரம் தாழ்ந்த மனிதனின் தரம் தாழ்ந்த பேச்சு தான் இது. ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் வந்து ஒரு பிரதமர் நீங்கள் பேசுகிறீங்க சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுடைய கட்சியினர் எப்படி பேசுவாங்க?
ஒரு விஷயத்தை கக்கிட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
விஷம்தான், விஷத்திலே இது. இப்போ உங்களுடைய கட்சியினர்கள் நான்காம் தர மக்கள் எப்படி சார் கட்சியில் இருக்கிற இந்த தொண்டர்கள் அவங்க எப்படி பேசுவாங்க? நீங்களே ஒரு பிரதமரே எப்படி பேசுனீங்கன்னா எப்படி சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இஸ்லாமிய நம்ம சொந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு பிரஜைகள் வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்நிய மக்களை சொல்கிற மாதிரிலாம் இருக்குது. ஊடுருவல் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் மகப்பேற்றை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் ஊடுருவல் சொல்வீங்க? நீங்கள் எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுங்களா அது? அந்த வார்த்தை சொல்லும்போது அவர் பிரதமர்ன்ற அந்த மரியாதை, குறைஞ்சபட்ச மரியாதை இருந்து பார்த்தீங்களா, அதில் இருந்து ஸ்லிப் ஆகிட்டார் பிரதமர். நிச்சயமா ஒரு பிரதமர் பேசலாமா? இது நான்காம் தர மக்களே பேசக்கூடாது சார். நீங்கள் பிரதமராக இருந்து ஒரு உயர், நீங்கள் எல்லாருக்கும் பிரதமர், இங்கே இஸ்லாமியருக்கும் நீங்கள் தான் பிரதமர். எப்படி அந்த வார்த்தை பேசுவீங்க? அதிலே உங்கள் தோல்வி உறுதியாயிடுச்சு, இதுதான் கன்ஃபர்மேஷன். ஆனால் இதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பிரதமர் பிடிங்கிட்டாரு கேட்டுட்டாருன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறோம். நம்ம என்ன செய்ய முடியும்? இவ்வளோ மோசமான ஒரு பேச்சு பேசிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எங்கள் பிரதமர் எங்கள் பிரதமர்லாம் சொல்லிட்டு இருக்கான். நான் கேட்குறேன், மிகப்பெரிய ஊடக ஜாம்பவான்லாம் இருக்கிறாங்க இங்கே தமிழ்நாட்டில். இது சரியா? இது பேசுவீங்களா? இதை பற்றி எல்லாத்துக்கும் வாய்க்கழியே பேசுகிறீங்களா?
ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா? தமிழ்நாடு இங்கே வந்து முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த வார்த்தை பேசுகிறீங்க.
இப்போ மூணாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு
நல்ல வேளை இந்த முதல் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி பேசியிருந்தாருன்னா வந்து இங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு உணர்வு மிகுந்த மக்கள் இங்கே இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஒருவேளை நீங்கள் வந்து முதல் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி இதை பேசியிருந்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 தடவை 4 தடவை வந்து போனீங்க பாருங்கள், எது அது வரதே சிக்கலாக இருக்கும்.
வர்றது.
ஆமாம், ஏற்கனவே இங்கே சிக்கலாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து வந்து போனீங்களே தவிர இங்கே ஒன்றும் சாதிக்கலை. மறுபடியும் ஆரம்பித்த இடத்துல தான் நிற்கிறீங்க. annamalai நம்பி வந்தீங்க, annamalai இப்போ எங்கே இருக்கிறதுன்னு தெரில
ஏன் annamalai யால் வெற்றி பெறப்போவது பாஜகன்னு அள்ளி வீசுறாங்க, நீங்க என்னங்க அப்படி சொல்றீங்க?
சார். இப்போ நான் சொல்கிறேன் சார், நான் நீங்கள் திரும்ப சொல்கிறேன் சார், இப்போ annamalai எங்கே இருக்கார் சொல்கிறேன். நாட்டில் எவ்வளோ பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்குது. மிகப்பெரிய ஊடக ஜாம்பாவான் சவுக்கு சங்கரை வந்து கைது செஞ்சுருக்காங்க. ஒரு வார்த்தை கண்டித்து ஒரு வார்த்தை, அல்ல ஆதரவு தெரிவித்து ஒரு வார்த்தை.
இல்லை, பாஜக துணைத் தலைவர் திருப்பதி நாராயணன்லாம் வந்து கண்டிக்கிறாரு, அவங்க கட்சி ஆஃபீஸில் கூட்டம் போட்டுலாம்.
அவர் திருப்பதி நாராயணன்னா வந்து annamalai க்கு வாயா, annamalai எங்கேன்னு கேட்குறேன் சார்.
ஏன் அவர் கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவ் தானே,
annamalai கார் வாங்கி கொடுத்தாருன்ற மாதிரி எல்லாம் ஒரு தகவல்லாம் இருக்குது சார். தகவல் இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அவர் வாங்கி கொடுத்தாரு நான்.
கார் வாங்கி கொடுத்தாரா?
ஆமாம், annamalai இருங்க இருங்க, annamalai அதுதான் நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன், நீங்கள் ப்ரூஃப் தானே கேட்குறீங்க, அதுதான் சொல்கிறேன்.
இதற்கு ஆதாரம் இருக்கா? ப்ரூஃப் இருக்கா?
annamalai savukku Shankar அவர்களுக்கு வந்து நீங்கள் பைக்கில் போனீங்கன்னா பாதுகாப்பு இருக்காது, நீங்கள் காரில் போகணும்னு சொல்லி கார் வாங்கி கொடுத்ததா ஒரு தகவல் இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அப்படி ஒரு தகவல் வெளியாச்சு, அது உண்மையா இல்லையான்றது சொல்லணுமா இல்லையா? நான் கார் வாங்கி கொடுத்தேன்னு யார் சொல்லணும்? annamalai சொல்லணும். வாங்கி கொடுக்கலனாலும் அவர் தான் சொல்லணும், நான் வாங்கி தரலன்னு சொன்னேன். ஆனால் அப்படி ஒரு தகவல் வெளியாச்சு, இன்றைக்கும் பேசப்படுது, பரவலாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது. சவுக்கு சங்கருக்கு வந்து கார் வாங்கி கொடுத்தது annamalai தான் அப்படின்னு பேசப்படுது. அது உண்மையா இல்லையான்றது ஒரு வெல்ஃபேர்க்காக கூட வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, அது உண்மையா இல்லையான்னு யார் சொல்லணும்? அவர் தானே சொல்லணும். அவர் காணவே இல்லை. savukku Shankar அண்ணேன்னு சொன்னது யார்? அண்ணேன்னு savukku Shankar அண்ணேன்னு சொன்னது யார்? அவர் தானே சொன்னார். பின்ன அதனால் annamalai அவர்கள் வந்து வெளியவே காணுமேன்ற இவ்வளோ பெரிய ஊடக ஜாம்பவான் சார், நாடே கொந்தளிச்சு போயிருக்கு. இந்த பக்கம் அப்படியே வந்து சூரியன் அப்படியே மேகம் மறைச்சிருச்சு, நிலா உதிக்கவே இல்லை. ஏன்னா சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டாங்கன்னு. எங்கே annamalai? annamalai ஜி எங்கே? காணவே காணோம். வரணும்ல சார், வந்து ஒரு ஒன்று சொல்லுங்கள். அவர் கண்டிஷன் அது ஒன்று, காவல்துறை அதிகாரிகள்லாம் பேசுனது வந்து savukku Shankar சரியாக தான் பேசியிருக்காரு சொல்லுங்கள், இல்லை தப்பாக தான் பேசுகிறார் சொல்லுங்கள். அரசியல் கட்சி தலைவர் சார் நீங்கள். ஒரு முக்கியமான வந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, வானதி வந்து பேசுகிறாங்க, நீங்கள் காணோம். திருப்பதி நாராயணன் பேசுகிறாரு, நீங்கள் காணோம். எங்கே annamalai? நம்மளாம் விளம்பரம் வெளியிட முடியும். annamalai எங்கிருந்தாலும் ஆஜராக வேண்டும்னு சொல்ல முடியும்? சொல்லுங்கள். ஒரு முக்கியமான பிரச்சனை வரும்போது நீங்கள் வெளியே வரணும் சார்.
அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லை, ஏன் annamalai வர வந்து எந்த கருத்துமே சொல்லவே இல்லை? savukku Shankar வந்து கைது செய்யப்பட்டிருக்கார், அவருடைய ஆதரவாளர் தான், கிட்டத்தட்ட திமுக எதிர்ப்பாளர், நல்லா புரிஞ்சுக்கணும், திமுகவுடைய எதிர்ப்பாளர் savukku Shankar, அதுதான் முக்கியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் குறைஞ்சபட்சம் அவருக்கு வந்து ஒன்று நீங்கள் சிறையில் வச்சது தப்புன்னு சொல்லுங்கள், இல்லை சரின்னு சொல்லுங்கள், கைது செய்தது சரின்னு சொல்லுங்கள், இல்லை தப்புன்னு சொல்லுங்கள். எதுவுமே சொல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி நாராயணனும் வந்து வானதி அவர்களும் பேசியிருந்தாங்கன்னா சந்தேகம் வருது இல்லை. இங்கே annamalai ஏன் பேசவே இல்லை? annamalai எங்கே போனார்? அப்போ savukku Shankar கைது ஆதரிக்கிறாரா annamalai? savukku சங்கருக்கு வந்து annamalai தான் கார் வாங்கி தந்தாருன்னு சொல்லி வந்து ஒரு ஊடகங்கள்லாம் பேசப்பட்டது, அது உண்மையா? அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டது, அது உண்மையா? இதை யார் சொல்லணும்? இப்போ கார் வேறு பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்றுமே இல்லாத savukku சங்கருக்கு எப்படி கார் வந்துச்சு? யார் வாங்கி கொடுத்தது கார்? விசாரணைக்கு வரும்ல. அதனால் பேசணும் சார். இந்த மாதிரி ஒரு முக்கியமான தருணங்களில் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு மாநில தலைவர் அவர் பேசணும்ல. அவருடைய ஆர்மி ஆட்கள்லாம் இருக்கிறாங்கல்ல Facebook லலாம், யார்? Annamalai army, Annamalai IPS தொண்டர்கள், இவங்கெல்லாம் எதிர்பார்ப்பாங்கல்ல, நம்ம தலைவர் எதுவுமே பேசவே இல்லை, நம்ம தலைவர் எங்கே இருக்கிறார் தேடுறாங்கல்ல.
Annamalai IPS army
ஏன் பிரச்சனை? ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் விரதமாக இருக்கிறாரு annamalai. சொல்லுங்கள், எப்படி நீங்கள் போட்டு வில்லங்கம் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சிச்சு தமிழில். ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் annamalai உண்ணாவிரதம், annamalai விரதம் அப்படின்னு ஏதோ ஒன்று போட போறீங்க. சொல்கிறேன் நான், எது வேணா சொல்லிக்கோங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா
வெற்றிக்காக annamalai விரதமா?
நெறியாளர் தான் அக்யூஸ் நம்பர் 1 டிக்ளேர் ஆயிடுச்சு, சரிங்களா?
ஏன் என்னங்க நீங்க
அதனால் என்ன, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, நான் சொல்றது புரியுதுங்களா? பேசணும் சார். bjp இப்போ வந்து பேசுகிறோம். bjp அவங்க மோடி வந்து உணர்வுபூர்வமாக பேசுகிறார், இஸ்லாமியரை சீன்றார், இஸ்லாமியர்களை சீண்டி மத உணர்வை தூண்டுறார், இந்துக்களுடைய மத உணர்வை தூண்டுறார். இங்கே இவர் எதுவுமே பண்ணாமல் இருக்காரு. எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, ரைட்டு, பொது அரசியலுக்கு வரணும்ல, மக்கள் தேடுறாங்கல்ல, annamalai எங்கே, annamalai எங்கே, நமக்கு வந்து குரல் கொடுக்கக்கூடிய annamalai காணும் தேடுறாங்கல்ல. savukku சங்கருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாம் வந்து எங்கே annamalai எங்கே, annamalai எங்கன்னு கேட்குறாங்கல்ல, எங்கே annamalai? அதுதான் நான் சொல்கிறேன். annamalai நம்ம கேலி கிண்டல்லாம் பண்ணல சார், பவர்ஃபுல் லீடர் அவர். ஆனால் இந்த நேரத்தில் வந்து பீஸ் போன மாதிரி கூடாதுல்ல, பீஸ் போன மாதிரி இருக்குது, பேசணுமா இல்லையா?
ஏன் இப்படியெல்லாம் ஒரு
பேசட்டும் சார் நான். ஏன்னா விமர்சனங்கள் நான் இதெல்லாம் நீங்கள் போகிறது ஜோக்காக பேசுகிற மாதிரி தெரியுதில்ல, சீரியஸாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து கஞ்சா வழக்கு savukku Shankar மேலே வந்து போடப்பட்டிருக்கு. இந்த கஞ்சான்ற வார்த்தையை ஒரு அமைச்சரை சட்டப்பூர்வமாக இந்திய அரசியல் சாசனத்தின்படி சட்டப்படி அவங்க வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்ட ஒரு அமைச்சரை கஞ்சா உதயநிதினு பேசினவர் யார்? annamalai பேசினாரா இல்லையா? பேசலாமா சொல்லுங்கள்.
ஏன் annamalai ஏன் annamalai பேசலாமா? அமைச்சர் சார், உதயநிதி கிடையாது, அமைச்சர் தான் இங்கே முக்கியம். இந்திய அரசியல் சாசனத்துக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணுமா வேணுமா வேணாமா?
அந்த ஒரு மாண்பு தகுதின்னு ஒன்று இருக்கு.
ஒரு அமைச்சருக்கு மாண்புக்கு மரியாதை கொடுக்கணுமா வேணாமா? எப்படி பேசுவீங்க நீங்கள்? கஞ்சா உதயநிதி பேசினாரா இல்லையா? பேசலாமா? அதுதான் அந்த தைரியம்தான் சவுக்கு சங்கரை இப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக பேச வச்சுது. இப்போ புரியுதுங்களா? இப்போ அந்த annamalai வாயை திறந்து பேசணுன்ற நான் தைரியமாக பேசட்டும் சார். இப்போ புரியுதுங்களா? யார் எதை பேசணும்? ஒரு சார் மீண்டும் கூட சொல்கிறேன் சார், கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தேன், விஷால் மகேஷ் வந்து அவர் கல்வி அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி வந்து அவர் கிளாஸ்மேட்டான். அவன் பேசுகிறான், யார்? விஷால். அவன் இவன் பேசுகிறான். மகேஷ் எஜுகேஷன் மினிஸ்டர், அவன் வந்து இப்படி இருப்பான் அப்படி இருப்பான் போகிறான் அவன் இவன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கல்ல, நீங்கள் அவன் இவன்லாம் பேசுறீங்களா? அமைச்சரை பேசுகிறான் சார், விஷால் பேசுகிறான். நீ அமைச்சருக்குள்ள மரியாதை கொடுக்கணும்ல. அவன் கிளாஸ்மேட், அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் எப்படி இருப்பான், கிளாஸில் ஒரே சிரிப்பான், இது பண்ணுவான், வந்து ரொம்ப லூட்டி பண்ணுவான், அது பண்ணுவான், இது பண்ணுவான். கிளாஸில் இவன் கூட விளையாடினது போனது வந்து எல்லாம் மகிழ்ச்சியாக பேசுவான். ஒரு மீடியாவில் பார்க்குறேன், ஏய் அமைச்சர்னா அரசியல், இந்திய அரசியல் சாசனப்படி பார்த்தீங்கன்னா பதவியேற்ற அமைச்சர் சார், பதவி பிரமாணம் செய்ய வைக்கப்பட்ட ஒரு அமைச்சர் சார். அமைச்சருக்குள்ள மரியாதை கொடுக்கணும் இல்லை நீங்கள்? அமைச்சர் மாண்புமிகு பதவி இல்லை அது. கஞ்சா உதயநிதி சொல்லமா? தப்பு தானே சார். ஒரு 29 பைசா பிரதமர் சொன்னார்ன்றதுக்காக நீ பதில் சொல்கிறேன்னு சொன்னால் இந்திய அரசியல் நாணயம் தானே 29 பைசா. கஞ்சாவுக்கு சமமா அது? 29 பைசா வந்து கஞ்சாவுக்கு சமமா? கஞ்சான்ற வார்த்தைக்கும் இந்த 29 பைசான்றது ஒரே மாதிரியான வார்த்தைகளா அது? பேசலாமா அதை? இப்படி புரியுங்களா? அரசியல் கட்சி தலைவர்கள் சரியில்லை. ஒரு தேசிய கட்சியோட தலைவர் வந்து நீ என்ன சொல்லி கேட்டினா ஒரு அமைச்சரை கஞ்சா உதயநிதினு பேசுகிற. அங்கே ஒரு பிரதமர் என்ன சொல்றாரு கேட்டால், இஸ்லாமியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் உறவின் மூலம் ஊடுருவல் பண்ணுறாங்கன்னு பேசுகிறார். இப்போ புரியுதுங்களா நான் சொல்ல வந்தது?
மோசமான வார்த்தைகள்.
கண்டிக்க தகுந்த வார்த்தை, மோசமான வார்த்தையை சொல்லி ஈஸியாக நீங்கள் கடந்து போகாதீங்க.
இல்லை, நான் கடந்தெல்லாம் போகல, நான் கண்டித்து வார்த்தை.
கண்டிக்கு தகுந்த வார்த்தைன்னு கேட்டேன். அமைச்சருக்குள்ள மரியாதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், எந்த அமைச்சராக இருக்கட்டும் சார், அமைச்சர் சார், அரசியல் இந்திய அரசியல் சாசனப்படி ஒரு அமைச்சர் சார் அவர். நீங்கள் எப்படி நீங்கள் போகிற நீங்கள் கஞ்சா உதயநிதி நீங்கள் பேசுவீங்க?
10th மற்றும் +2 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. பாஸ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay. அதே சமயம் இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு, விரைவில் நாம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சென்ற ஆண்டு போலவே இந்த ஆண்டும் வந்து நிச்சயமா வந்து ஃபங்க்ஷன் நடத்தப்படும் அப்படிங்கிறது இதுல வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். இதை விட போன தடவை கடந்த விட பிரம்மாண்டம் நிச்சயம்.
நடிகர் விஜயா பண்ணாரு, தலைவரா பண்றாரு.
இப்போ அரசியல் கட்சி தலைவராக பண்ணுறாரு, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக பண்ணுறாரு, வேற லெவலில் இருக்கும்.
மாணவர்களுடைய வாக்குகளை என்பது போன வருஷமே குறி வச்சுட்டாருன்னு எல்லாருமே நம்ம பேசணும். ஆனா இந்த முறை வந்து கூடுதலாக ஒரு நம்ம கட்சியில இணைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறி வைக்கிறாராம்.
இல்லை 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 தயவு செய்து அந்த வார்த்தையை நீங்கள் வாபஸ் வாங்கிக்கோங்க. குறி வச்சுன்னு கிடையாது. மாணவர்களுக்கு அவர் எப்பவும் தான் செய்கிறார்.
குறி வச்சு நீங்கள் அப்படிலாம் no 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 குறி வச்சுலாம் கிடையாது.
இல்ல அங்க வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அண்ணா நீங்க அரசியலுக்கு வரணும்னா அப்படிலாம் சொல்லிட்டு போறாங்கல்ல.
மாணவர்களுக்கு அவர் வெல்ஃபேர் செய்கிறார், அவ்வளோதான். அந்த வாக்குகளை குறி வச்சுன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது கிடையாது சார். அவருக்கு எப்போவுமே எம்ஜிஆருக்குள்ள மாசு இருக்குது சார் விஜய்க்கு. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
ஓகே,
இன்னும் ஃபீல்டுக்கு வர வர இந்த கோட் படம் வரணும், செப்டம்பர் மாதம் முடியட்டும், அப்புறம் பாருங்கள்.
அதான் நீங்க பார்க்க தான் போறீங்க விஜயோட ஆட்டத்தை அப்படிங்கிறீங்களா?
உங்களை எல்லாரையும் உங்கள் பார்க்கலாம், பாருங்கள், நீங்கள் ஆட்டத்தை பார்ப்பீங்க. இந்த கோட் படம் வந்துட்டோம், செப்டம்பரில் வருதுன்னு நினைக்கிறேன். அது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான் தகவல் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் உடனே நான் தான் சொன்னேன்னு போட்டுறாதீங்க. செப்டம்பரில் அநேகமாக படம் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கு பிறகு vijay பார்ப்பீங்க நீங்கள். அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு தலை, எம்ஜிஆருக்குள்ள மாசு இருக்குது சார் இன்றைக்கி. எம்ஜிஆருக்கு அடுத்ததுன்னு கேட்டால் வந்து நீங்கள் நடுவில் விஜயகாந்த் கூட, விஜயகாந்த் தனி அவர் ரூட் வேறு. எம்ஜிஆருக்குள்ள அதே மாசு இருக்குன்னு கேட்டால் அது vijay இருக்குது. நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. அதனால் தயவு செஞ்சு வாக்குகளை குறி வச்சு மாணவர்களை பாருங்க.
சார் எம்ஜிஆர் வந்து திமுக 20 வருஷம் கட்சியில இருந்தவர், அதை நீங்க குறிப்பிடணும்னு நினைக்கிறேன்.
மாணவர், நான் மீண்டும் நான் சொல்கிறேன், எம்ஜிஆரை காட்டில் ஒரு படி மேலேயே இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் ரசிகர்களை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரசிகர் மன்றத்தை அப்படியே வந்து கட்சியாக்கிட்டார். ஆனால் இவர் வந்து கேட்டால் ரசிகர் மன்றம் ஏற்கனவே மக்கள் இயக்கமாக மாறிடுச்சு. மக்கள் இயக்கமாக இருக்குது, ரசிகர்களும் இருக்கிறாங்க, ரெண்டு தரப்பும் சேர்ந்து இருக்குது.
கட்சியாகும்
ஆனால் மிருக பலத்தில் இருக்கிறாரு vijay. பொறுத்து இருந்து பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. இளைஞர்களை மாணவர்களை குறி வச்சுன்றதெல்லாம் கிடையாது. அவர் வழக்கமாக செய்கிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இந்த முறை இன்னும் கொஞ்சம் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து செய்கிறார். முன்னாடி நடிகராக செஞ்சார், இப்போ அரசியல் கட்சி தலைவராக செய்கிறார். பொறுத்து இருந்து பாருங்கள், மிக சிறப்பான ஒரு விழாவாக இருக்கும்.
இல்ல, கடந்த முறை பெரியார், அம்பேத்கர், காமராஜரை படியுங்கள் அப்படின்னாரு.
நிறைய நீங்கள் எதிர்பார்க்குறீங்கல்ல பஞ்ச் டைலாக்கு, நமக்கு நிறைய கண்டென்ட் இருக்குது, கவலையப்படாதீங்க.
இந்த முறை எதை படிக்க சொல்லுவார்? ஆமா,
மிகப்பெரிய அளவில் வந்து சிறப்பான வந்து கண்டென்ட்லாம் இருக்குது. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவர் போட்டியிடலை, அடுத்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதுக்கு ஒரு முன்னோட்டமாக பல விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது, உறுப்பினர்கள் சேர்க்கை நடந்துட்டு இருக்குது. இப்போ அந்த தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்குன்னா அந்த ஜூன் 4ஆம் தேதி பிறகு, ஜூன் 4க்கு பிறகு அந்த பணிகள் தொடங்கும். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து விழா நடக்கும்.
விழா.
vijay வந்து ஒரு பேசும் பொருளாக இருப்பார் நிச்சயமாக. அது நீங்கள் வந்து 25லேருந்து பார்க்கலாம், 26லும் பார்க்கலாம்.
இதுவரை உங்க பல்வேறு கருத்து கொடுப்பதற்கு நன்றி சார்.
நன்றி.